இந்த ஒன் கிளாஸ் ஜூஸ் வந்து காலை மாலை இரண்டு வேளையும் வெறும் வயிற்றில் வந்து எடுத்துக்கணும். இதை நாங்கள் இன்சுலின் போடுறவங்க நாங்கள் பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா சில சமயம் இந்த ஃபைபர் கண்டென்ட் டக்குன்னு இருக்கிறதுனால சில பேர் கொஞ்சம் மோஷன் லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ என்னென்னா பிளட்ல சுகர் லெவல் குறையிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து லோவாக போய் ஹைப்போகிளைசிமிக் ஆயிட்டாலும் அது நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸை உண்டு உண்டு பண்ணும். மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் இந்த ஜூஸை எடுக்கணும். டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக காலையிலும் மாலையிலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோவைக்காய் பழம் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா அதனோட இலை, கோவை இலையோட அந்த இளம் தளிரா இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம குடிநீர் வைத்து வந்து நம்ம எடுக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி இலை எடுத்துட்டு அதோட கொஞ்சம் மிளகு, சீரகம், ஓமம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்டர் பண்ண, அதாவது மூணு கிளாஸ் ஊற்றி ஒரு முக்கால் கிளாஸ் வந்தோடனே வடிகட்டி குடிக்கலாம்.